Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான செடியை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் இயற்கையை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நிறைய பயனுள்ள தகவல்லாம் நான் இதில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சின்ன வயசு ஞாபகம் எல்லாமே வரப்போகுது. சர்க்கரை நோய்க்கு இந்த பழத்தை சாப்பிட்டா சரியாகுமா அப்படின்னு இவ்வளோ நாள் வந்து தெரியாமல் இருப்பீங்க. ஸோ வாங்க, இன்றைக்கி வந்து சூரைப்பழம் செடி தாங்க. சூரைக்காய் வந்து பெரிக்க போகிறோம். ஸோ பெரித்து நான் ரொம்பவே சூப்பராக சாப்பிட்டேன். நிறைய கிடச்சிச்சி. சாப்பிட்டுட்டே வந்து வழியில் காலி ஆயிடுச்சு. ஃபைனலாக ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கு செடி. அதாவது பேனாவில் வந்து இங்கு தயாரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த செடி. ஸோ எல்லாமே நான் வந்து இன்றைக்கி சூப்பராக லைவாக வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் நம்ம வந்து இந்த பஞ்சு காயெல்லாம் பிரித்து அப்படியே மேலெல்லாம் ஊதி ஜாலியாக விளையாடுவோம் பார்த்தீங்களா. அந்த செடியை பார்த்த உடனே எனக்கு ஒரே ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதையும் நான் வந்து அப்படியே ஜாலியாக விளையாடிட்டு இருந்தேன். இந்த விளாக் ரொம்பவே சூப்பராக இருக்க போது கண்டிப்பாக இயற்கைக்காக ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி வீடியோவை பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூரைக்காய் வந்து போய் பெருக்கலாம். யாரெல்லாம் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இதை பார்க்குறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முள்ளு முள்ளாக இருக்கும், இலந்த பழையோட இலை போலவே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை வச்சு ஜாமெல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட் இது ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் சீசன். இந்த சீசனில் தான் வந்து வெயில் காலத்தில் தான் வந்து காய்க்குமே. இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய சர்க்கரை நோய் வந்து கட்டுப்படும் ஃப்ரெண்ட்ஸ். சர்க்கரை நோய் வந்து உண்மையாக சொல்கிற ரொம்பவே வந்து குறையும். நம்மளோட உடல் சூடு எல்லாமே வந்து தணியும். சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் வந்து கோட்டை சுற்றி வந்து கோட்டையாக தான் இருக்கும், செஞ்சிக்கோட்டை. அங்கே பார்த்தீங்கன்னா கோட்டை சைடு போனால் தான் இந்த பழம்லாம் கிடைக்கும். ஆனால் என்னோடய லக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் மேரேஜ் ஆகி வந்திருக்கேன். இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா என் வீட்டு எதிர்க்கவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுற்றி முற்றி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இடத்துலையுமே வந்து நிறைய சூறைக்காய் இருக்குது. எக்கச்சக்கமான மருத்துவ குணமுடைய செடிகள்லாம் வீட்டாண்ட இருக்குது. ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒவ்வொன்றா வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். நிறைய பழம் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக அப்படியே நான் எல்லாத்தையும் பறித்து அங்கேயே நான் வேறு சாப்பிட்டுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுட்டு இருந்தேன். இந்த கிணத்துல பாதி வந்துருச்சு. நான் அதுக்கப்புறமா பாப்பா வந்து ஃபோட்டோ எடுத்த அக்கா பொண்ணு அவளுமே மம்மி, அவள் வந்து இப்போ தான் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறா, மம்மி கொடுங்க மம்மி கொடுங்க மம்மின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தா. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எங்கே பார்த்தாலும் விடாதீங்க, இறங்கி பறித்து சாப்பிடுங்க. ஸ்கூல் வாசல்லலாம் விற்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது. இப்போ வந்து எந்த ஸ்கூல் வாசல்லையும் எதுவுமே விற்கிறது இல்லை. ஸோ அந்தளவுக்கு வந்து ஜென்ரேஷன் மாறிடுச்சு. அதெல்லாம் ஒரு தனி அனுபவம் தான். ஸோ யாரெல்லாம் வந்து ஸ்கூல் வாசலில் சாப்பிட்ருக்கீங்க, எங்கேயாவது பறித்து சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது இலை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இலந்த பழம் நம்ம பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதே போல் தான் இருக்கும். ஆனால் இதுக்கு நடுவில் நடுவில் முள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஜாக்கிரதையாக பார்த்து பெருக்கணும். ஸோ அப்படியே பெரிச்சாச்சு. அதுக்கப்புறமா என் பொண்ணு வந்து டிராயிங் நல்லா பண்ணுவா. அம்மா ப்ளீஸ்மா எனக்கு வந்து அந்த இங்கு பழம் சொல்கிறீங்களே பிரித்து கொடுங்கன்னா சரின்னு சொல்லிட்டு இதை அப்படியே முடிச்சுட்டு நம்ம இங்கு செடியாண்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கு செடிக்கிட்ட நாங்கள் வந்துட்டோம். அப்படியே நடந்து வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வழியில் இன்னும் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நான் அடுத்த விளாகில் வந்து போடுறேன்.
நீங்கள் பார்க்காத டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான காய் செடி அதெல்லாம் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ அது நெக்ஸ்ட் விளாகில் வந்து வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த சூரப்பழம், இங்கு செடி, அதுக்கப்புறம் பஞ்சுக்காய், இது எல்லாமே வந்து நான் இன்றைக்கி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை அப்படியே நசுக்குனாலே பாருங்கள் இங்கு வருது. இதுதான் வந்து பஞ்சுக்காய் சொல்லுவாங்க. அதுக்குள்ளே இருந்து அப்படியே அந்த தாத்தா முடி பறந்து போவோம், தாத்தா முடி பறந்து போவோம். நாங்கள் சின்ன வயசில் விளையாடுவோம், ஜாலியாக இருக்கும். சரி இதெல்லாம் என் பொண்ணு காட்டலாம் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருந்துச்சு. இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பஞ்சுக்காய் அப்படியே வெடித்து பார்த்திங்கன்னா அப்படியே பஞ்சு பஞ்சாக வரும். அப்படியே ஃபூன்னு ஊதுனா போயிடும். பனைமரம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதில் இந்த மாதிரி பூ பூக்கும் பார்த்திங்களா, ஆண் மரத்தில். அந்த பூவை வச்சு தான் மாவலி செய்வாங்க. இதை காய வச்சு இடித்து ஒரு பள்ளத்தில் நோண்டி மாவலி செய்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புறாலாம் எங்கள் வீட்டாண்ட நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அழகாக பறந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் ரிட்டன் திரும்புகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பஞ்சு செடிக்கிட்ட வந்து போக போகிறோம். இந்த பஞ்சு செடி இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு காய் இருக்கும், அழகாக ரவுண்டாக கோவக்காய் மாதிரி நீட்டாக இருக்கும். அதுக்குள்ளே பாருங்கள் அப்படியே வரும். ஸோ இந்த மாதிரி வர்றதை அப்படியே பிச்சு அப்படியே நாங்கள் ஊதி விளையாடுவோம். அது நல்லா காஞ்சிருச்சுன்னா பயங்கரமாக பறக்கும். இது பச்சையாக தான் இருந்துச்சு, அதுக்கே இந்த அளவுக்கு பறக்குது. காஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளோட உருவமே வந்து மறைஞ்சிரும். அந்த அளவுக்கு தனித்தனியாக பறந்து போகும் ஃப்ரெண்ட்ஸு. எனக்கு ஒரே ஆசை, அப்படியே சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு. என்னடா கழுத வயசு ஆகுது, இந்த வயசில் போய் சின்ன வயசு மாதிரி இதெல்லாம் பிச்சு ஊதுறேன்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நான் வந்து 10 வருஷம் கழிச்சு தான் இப்போ இதெல்லாம் பார்க்குறேன்னு வீட்டை விட்டே வெளியே வர மாட்டேன். இன்றைக்கி ரொம்ப மைண்டு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அப்படியே ஒரு மாதிரி மன அழுத்தமாக இருக்கேன்னு சொல்லி வாடின்னு சொல்லி என் பொண்ணை கூப்பிட்டுட்டு வெளியே வா, எதையாவது போய் பறித்து ஜாலியாக விளையாடுவோன்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டேன். சரி அப்படியே என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வழி ஃபுல்லாக பார்த்துட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதான் எங்கள் வீட்டுக்கு வர வழி. நிறைய வீடுங்க இப்போ வந்துருச்சு. ஸோ அதனால ஜாலியாக இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Until then bye bye. MSLOVEPH channel வந்து சூர்யா. டாடா பை.